தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 2:29 மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 11:52 மணி வரையிலும் ஹஸ்தம், அதற்கு பின்பு சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 11:52 மணி வரையில் சதயம், அதற்கு பின்பு பூரட்டாதி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ராசிநாதன் செவ்வாயுடன் சந்திரன் இருப்பதனால் 6ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் மேஷராசிக்காரர்களுக்கு. இந்த மேஷராசி நபர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் அதிகரிக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் நல்ல லாபகரமான நாளாக அமையும். இன்று நாள் முழுவதுமே மனதில் எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுக்கான பேச்சுவார்த்தைகள் மற்றும் சுபத்திற்கான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும். மாலை நேரத்தில் உறவினர்களின் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கலகலப்பையும் கொடுக்கும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் அமைதியும் மன நிம்மதியையும் பார்க்கலாம். இன்றைய நாளில் புதன்கிழமையாக இருப்பதனால் பச்சை பயறு தானம் செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கு தீபம் ஏற்றவும். ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் 2ஆம் இடத்திலையும் மற்றும் 5ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு இன்று வரலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் வரக்கூடிய மன நிம்மதி இன்றைய நாளில் பார்க்கலாம். நீண்ட நாட்களாக குழந்தைகளிடத்தில் பேசாமல் இருப்பதும் கணவன் மனைவி சண்டையிடுவதும் இன்றைய நாளில் அதற்கு நல்ல ஒரு குடும்பத்தில் மாற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடும். அலுவலகம், வியாபாரம் மற்றும் தனியார் பணியில் வேலை செய்பவர்கள் இவர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணு ஆலய தரிசனம் நல்லது. மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். நீண்ட நாளாக உங்களினுடைய கனவுகள் இன்று நிறைவேறும்.
வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வரக்கூடிய விஷயங்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும் மற்றும் வருமானத்திற்கான வழியையும் நீங்கள் தேடிக்கொள்வீர்கள். இன்று பல நாட்களாக நீங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இன்றைய நாளில் முடிவெடுப்பது மனதிற்கு அமைதியை தரலாம். புதன்கிழமையான இன்று புதன் மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் மிதுனத்திலேயே இருப்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பண பற்றாக்குறை மற்றும் கடன் பிரச்சனைகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது சற்று மன கிளேசத்தை கொடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே எண்ணியிருந்த காரியங்கள் இன்றைய நாளில் நிறைவேறும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கோர்ட் வழக்குகள் மற்றும் விவாகரத்து போன்ற விஷயங்களில் மனதில் இருந்தக்கூடிய கஷ்டத்திற்கு இன்றைய நாளில் நீங்கள் நல்ல தீர்வை காணலாம். இன்று விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வழக்குகள் மற்றும் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பெண்களுக்கு குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சர்ப்பதோஷங்கள் இருப்பவர்களுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும், பல நாட்களாக திருமண தடை இருந்தவர்களுக்கும் இன்று திருமணம் நிச்சயிப்பது மனதிற்கு அமைதியை தரும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் மற்றும் மனஸ்தாபங்கள் சரியாகி இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான தினமாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் உற்சாகமான நாளாக அமைய உங்கள் நண்பர்கள் காரணமாக இருப்பார்கள். பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகளுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் செவ்வாயுடன் கூடிய ராசியில் இருப்பது குடும்ப சண்டைகளை தீர்க்க வழி பிறக்கும். 4ஆம் இடத்திற்கான குரு பகவான் 10ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு சில கடன் பிரச்சனைகள் வரலாம். ஆகவே பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்று லாபத்தில் இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தரலாம். பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப சண்டைகள் சுமூகமாக முடியும். கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் மற்றவர்களினுடைய உறவிலேயும் பிரிவுகள் ஏற்பட்டு பின்பு இன்றைய நாளில் குடும்பம் ஒன்று சேரும். உங்கள் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் பெருமையும் கூடும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சூரிய பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இன்று தீரும். முருகன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. திருமண விஷயங்களில் தள்ளி போனது, திருமண விஷயங்களில் உங்களுக்கு தேவையில்லாத சம்பவங்களால் மனசங்கடங்கள் வந்தது, இப்படிப்பட்ட நிகழ்வுகளிலிருந்து நீங்கள் மனதில் நல்ல உறுதியுடன் மீண்டும் செயல்பாட்டில் இறங்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு கிரகங்கள் அனுகூலமாகவே உள்ளன. சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் இருப்பதனால் குரு பகவானுடன் சேர்ந்து திருமண விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் நல்ல ஒரு நிறைவும் தெளிவும் ஏற்படும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் மற்றும் வழக்கு விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல தீர்வை எதிர்பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி பிரிந்தவர்களும் ஒன்று கூடக்கூடிய சூழ்நிலைகள் இன்று உண்டு. அலுவலகத்திலேயும் உயர் அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வை காணலாம். வீடு வாங்கக்கூடிய விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று 8ஆம் இடத்தில் இருப்பதனால் கும்பராசி நேயர்களுக்கு சற்று மனதில் சஞ்சலங்களும் இன்று தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் வரக்கூடும். ஆகவே இன்று எந்த விஷயத்திலையும் அமைதி காப்பது நல்லது. முக்கிய முடிவுகளை ஒத்தி வைக்கலாம். சிவன் ஆலய தரிசனமும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானமும் சிறந்தது. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மனப்பூசல்கள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். உற்றார் உறவினர்களிடையே இருந்து வந்த சின்ன சின்ன மன கிளேசங்களும் மாறும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் பெருகும். வியாபாரத்தில் இருந்து வந்த சண்டை, உட்பூசல்கள் மற்றும் புதிய வியாபார தொடக்கத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.